வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் கும்பகர்ணன் வதை படலத்தின் பதினொன்றாம் பாகம். லக்ஷ்மணனால் தேரையும் வில்லையும் இழந்த கும்பகர்ணன் கடல் போல் கோபத்தால் பொங்கி எழுந்தான். இந்த லக்ஷ்மணனுடைய இனிய உயிரை குடிப்பேன் என்று கர்ஜித்து முன்னிலும் பலமாக எதிர்த்து நின்றான் கும்பகர்ணன். அவன் மூ உலகங்களையும் தான் வென்றதற்கிட்ட அடையாளம் என்று சொல்லும்படி தனது முத்தலை சூலமாகிய கொடிய யமனை கையில் எடுத்தான். மறு வினாடி பெரிய பூமி பிளவுபட்டு இரண்டு பகுதியாக கிழிய சிதைந்த தேரிலிருந்து கீழே இறங்கி நின்றான். தரையில் கும்பகர்ணன் நிற்பதைக் கண்ட லக்ஷ்மணன் தான் இனியும் அனுமன் மேல் இருந்து கொண்டு போர் செய்வது தனக்கு இழிவை தரும் என்று எண்ணினான். மறுகணம் அவனும் தரையில் இறங்கி நின்று மீண்டும் போருக்கு ஆயத்தமானான். அதே சமயத்தில் ராவணன் கும்பகர்ணனுக்கு உதவும்படி அழிந்த அரக்க சேனையை விட இருமடங்கு சேனை அனுப்பி வைத்தான். அந்த சேனை விரைந்து வந்து லக்ஷ்மணனை சுற்றி கொண்டு ஆரவாரம் செய்தது. புதிதாக வந்து சேர்ந்த அரக்கச் சேனையை கண்டதும் வானரர்கள் நிலைகெட்டோடத் தொடங்கி ஒருவரோடு ஒருவர் முட்டி மோதிக்கொண்டு தடுமாறினார்கள். வந்த சேனை வீரர்கள் லக்ஷ்மணனின் மேல் ஆயுதங்களை எறிந்தார்கள். அவற்றை எல்லாம் தனது அம்புகளால் அழித்துக் கொண்டே லக்ஷ்மணன் அந்த நெடிய சேனை கருங்கடலுக்குள்ளே புகுந்தான். சுற்றி சுழன்று எல்லா பக்கங்களிலும் அவன் அம்புகளை பொழிந்தான். அதனால் அரக்கர்களில் பலர் மாண்டார்கள். போர்க்கள பூமியில் இரத்த வெள்ளம் பெருகி பாய்ந்தோடிற்று. அவனது அம்புகளால் யானைகளின் கைகளும் குதிரைகளின் கால்களும் தேர்களின் சக்கரங்களும் அரக்கர்களின் தலைகளும் துண்டாகி சிதறி ஓடின. மேலும் அவனுடைய அம்புகளால் துண்டிக்கப்பட்ட அரக்கர்களின் ஆயுதங்கள் சிதறும் பொழுதெல்லாம் அரக்கர்கள் பலர் வீர சொர்க்கம் அடைந்தார்கள். குண்டலங்களும் கிரீடங்களும் மாரங்களும் மணிச்சரங்களும் தண்டைகளும் தோள்வளைகளும் கடகங்களும் ஆகிய அரக்கர்களின் அணிகலன்கள் லக்ஷ்மணனால் தொடுக்கப்பட்ட அம்புகளால் துண்டுகளான ஆயுதங்களின் துண்டுகளோடு துரத்தப்பட்டு ஒளி சூழ்ந்த சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், நட்சத்திர மண்டலம் ஆகியவற்றோடு மாறுபட்டு வானில் விளங்கின. இறந்த அரக்கர்கள் எண்ணில் அடங்காதவர்கள். அவர்களின் உடம்பில் இருந்து கொட்டிய இரத்த வெள்ளத்தில் வெள்ளி குடைகளும் சாமரைகளும் பதாகைகளும் விற்களும் கேடயங்களும் பீலி குடைகளும் அம்புகளும் மிதந்து சென்றன. பேய்க்கணங்கள் இரத்த வெள்ளத்தில் நீந்திச் சென்று அவற்றையெல்லாம் எடுத்து வந்து கரைகளிலே குவித்தன.
லக்ஷ்மணன் அவ்வாறு அரக்கச் சேனையுடன் பொருது கொண்டிருந்த சமயத்தில் சூரிய மைந்தனான சுக்ரீவன் கண்களில் தீப்பொறி பறக்க கோபத்துடன் அங்கே விரைந்து வந்தான். பெரிய மலை ஒன்றை பெயர்த்தெடுத்துக் கொண்டு வானில் சென்றான். அங்கிருந்தபடியே அந்த மலையை கும்பகர்ணனின் தோள்களில் முறிந்தன என்று பார்த்தவர்கள் நினைக்குமாறு அவன் மேல் எறிந்தான். அந்த மலையில் இருந்து தரையில் இறங்கிய மலை போன்ற கொடிய யானைகளும் அரக்கச் சேனையில் உள்ள யானைகளும் சண்டையிட்டுக் கொண்டன. அதே போல அதிலிருந்து இறங்கிய மலைப்பாம்புகள் அரக்கர்களின் யானைகளை கவ்வி அவற்றின் வலிமையை போக்கின. வானில் இருந்து கீழ்நோக்கி வந்த மலையை கும்பகர்ணன் தனது கைகளில் ஏந்தி கொண்டான். அது கண்டு கொடிய அரக்கர்கள் அனைவரும் அவனை வாழ்த்தினார்கள். கைகளில் ஏந்திய மலையை, அடா, நீ வலிமை கொண்டு எறிந்த மலை இதுதானா என்று சொல்லி கும்பகர்ணன் அதனை மாவாய் பிசைந்து போ என்று வாயால் ஊதி காற்றோடு கலக்கச் செய்தான். அதனை கண்ட சுக்ரீவன் இன்னொரு மலையை தேடிக்கொண்டு வருவதில் ஒரு பயனும் இல்லை என்று எண்ணினான். அவ்வாறு அவன் சிந்தித்துக் கொண்டு இருக்கையில் கும்பகர்ணன் கொல் என்று சொல்லி தவமுடையோ சாபம் போல குறி தவறாத சூலத்தை அவன் மேல் எறிந்தான். சூலம் வெகு வேகமாக சுக்ரீவனுடைய உயிரை பறிக்க வானில் விரைந்து வந்தது. சூலத்தின் வேகத்தை கண்டவர்கள் எல்லாம் சுக்ரீவன் இறந்தான் என்று எண்ணினார்கள். அதே சமயம் அனுமன் வானில் பாய்ந்து வேகமாக வந்த சூலத்தை வெகு லாகவமாக பிடித்து முறித்து போட்டான். அறத்தை பாதுகாப்பவனான வாயு புத்திரன் அந்த சூலம் சுக்ரீவனை தாக்க பார்த்து கொண்டிருந்திருப்பானோ? அனுமன் சூலத்தை முறித்த போது எழுந்த ஒலி முன்பு ஸ்ரீராம பிரான் சீதா பிராட்டியை மணக்கும் காலத்தில் சிவதனுசுவை முறித்த போது எழுந்த ஒளியினை போன்று எங்கும் கேட்டது. கும்பகர்ணன் அனுமனின் வலிமையை பார்த்து மிக்க மகிழ்ச்சி அடைந்தான். நினைப்பதற்கும் சொல்வதற்கும் அருமையானது உன் கை வலிமை. அருஞ்செயல்களை முடிப்பதற்கு எல்லா நாட்டிலுள்ளும் நீ ஒரு தனிப்பட்டவனாக இருக்கின்றாய். உனது இத்திறமைக்கு ஓமையாக கூறுவதற்கு உரியது என்ன இருக்கின்றது என்று அவனை புகழ்ந்து கூறினான். மறுபடியும் கும்பகர்ணன் அனுமனை பார்த்து, உன்னோடு சண்டையிடுவதே உண்மையான போர். நீ என்னுடன் செய்த போரை நடுவிலே நிறுத்திவிட்டாயே. என்னோடு போர் புரிவதானால் நீ சொல்லியபடியெல்லாம் நானும் உன்னோடு போர் செய்வேன் என்றான். அதற்கு அனுமன், முன்பு உன்னோடு போர் செய்த போது இனி நான் உன்னை எதிர்க்க மாட்டேன் என்று சொன்னேன். அச்சொல்லை நான் காப்பாற்றாமல் இருந்தால் சொன்ன சொல் தவறியதாகும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு அப்பால் சென்றான். அனுமன் சென்ற பிறகு மீண்டும் கும்பகர்ணனுக்கும் சுக்ரீவனுக்கும் போர் தொடங்கிற்று. சூலத்தை இழந்த கும்பகர்ணன் வேறு ஒரு ஆயுதமும் இல்லாமல் அங்கேயே நின்றிருந்தான். அவன் மீது சுக்ரீவன் பாய்ந்து தனது கைகளால் அவனை மோதி குத்தினான்.
அக்குத்தை தாங்கிக் கொண்ட கும்பகர்ணன், நல்லது, உன்னுடைய வீரமும் நன்றாய்த்தான் இருக்கிறது. ஆயினும் இப்போது நீ கொண்டிருக்கின்ற செருக்கு இன்றோடு அடங்கிவிடும் என்று சொல்லி அவனை பிடித்து கொண்டான். இருவரும் ஒருவரையொருவர் கட்டி பிடித்துக் கொண்டு போர் செய்தார்கள். சாரியை திரிந்தார்கள். அவர்கள் சுற்றி சுற்றி செய்த போரில் யார் எங்கிருக்கிறார்கள் என்று தேவர்கள் அறிய முடியாதவர்களானார். அவர்கள் சுற்றி திரிந்த வேகத்தினால் கனல் பிறந்தது. அக்கனலில் இருந்து புகை கிளம்பி திக்குகளை எல்லாம் மூடிக்கொண்டு வானில் செல்ல இடிகள் யாவும் எரியத் தொடங்கின. உக்கிரமாக ஒருவரை ஒருவர் தாக்கி அவர்கள் போர் செய்தார்கள். அப்போது இருவருடைய வாய்களும் இரத்தத்தை சொரிந்தன. ஆயினும் அவர்கள் சிறிதும் சோர்வடையவில்லை. அப்படி அவர்கள் வெகு நேரம் சுற்றி சுற்றி போர் செய்தார்கள். பிறகு ஒருவரை ஒருவர் எதிர் நின்று அதட்டி கொண்டார்கள். முறை முறையாக போரை கோபத்துடன் புரிந்தார்கள். கடைசியில் கும்பகர்ணன் வெகு வேகமாக வலிமையோடு சுக்ரீவனை பிடித்து இழுத்து குத்தினான். அதனால் சுக்ரீவன் மூச்சை அடைந்து கீழே விழுந்தான். சுக்ரீவன் மூச்சை அடைந்ததைக் கண்ட கும்பகர்ணன், இவனை நாம் தூக்கி கொண்டு சென்று விட்டோமானால் நெருங்கிய போர் இன்றுடன் முடிந்துவிடும். அரசனை இழந்த வானர சேனைகள் கதிகலங்கி சிதறிவிடும். எனவே இதைவிட தக்கதாக ஆலோசித்து செய்யக்கூடியது இப்போதைக்கு வேறு ஒன்றுமில்லை என்று எண்ணி தொடரும். தங்களுக்கு வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.